இப்ப அந்த comment ல அவர் என்ன கொடுத்திருக்காரு பாருங்க. ஐயா, அந்நிய பாஷைகளில் பேசுதலை குறித்து கேவலமாக பேசுவதை நிறுத்துங்கள். சகோதரருக்கு நான் சொல்லி கேட்கிறேன், அந்நிய பாஷை பைபிள்ல சொல்லப்பட்ட அந்நிய பாஷை குறித்து நான் கேவலமா பேசல. இன்னைக்கு பெந்தகோஸ்த பாஸ்டர்கள் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஒரு போலி அந்நிய பாஷையை பேசி கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, அதைத்தான் நான் கேவலப்படுத்தி பேசுறேன். ஏன்னா அது அந்நிய பாஷையே இல்லை. ஒரிஜினல் அந்நிய பாஷை பட்டு போன்றது. ஆனா இந்த போலி அந்நிய பாஷை விளக்கமாத்த போன்றது. இந்த விளக்கமாத்துக்கு பட்டு குஞ்சோன்னு பேர் வச்ச மாதிரி இந்த ஒண்ணுமில்லாத போலியான வாய்க்கு வந்ததையெல்லாம் உளறுகிறது அந்நிய பாஷை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஒரு போதனையை கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா. அந்த போதனை ஆவியானவரை அசிங்கப்படுத்துகிறது, அற்புதமான வரமாகிய அந்நிய பாஷை வரத்தையும் கொச்சைப்படுத்துகிறது. ஏனென்றால் அந்நிய பாஷை வரத்தை குறித்து நீங்க அப்போஸ்தலர் ரெண்டிலும் ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரத்திலையும் நீங்க தெளிவா வாசிக்கும் போது அது மற்றவர்கள் பேசுகிற மொழி, இந்த உலகத்திலே பேசுறவங்களுடைய எல்லாருடைய லாங்குவேஜையும் தான் அங்க குறிக்குதே ஒழிய ஏதோ வந்து ஷபர் ரப தகர் ரபால் அப்படின்னு உளர்ற விஷயத்தை குறித்து பைபிள் இல்லை. ஆனா யாரோ ஒருவர் அமெரிக்காவில் உளறினார், அந்த உளறல் என்ன செஞ்சிச்சு, உலகம் முழுவதும் பரவி போய் இன்னைக்கு இந்த பெந்தகோஸ்தே திருச்சபை என்ன செஞ்சுச்சு, அதை பிடிச்சுக்கிட்டு அது மூலியமாக மக்களை ஏமாத்தி அந்த அந்நிய பாஷையை பேசினால்தான் நீ ஆவியை பெற்றவன், அந்த அந்நிய பாஷையை பேசினால்தான் நீ பரலோகமே போக முடியும் என்றெல்லாம் வேதத்துக்கு ஒவ்வாத கருத்துக்களை சொல்லி கொண்டு வருகிறது. அதற்கு பல கேள்விகள் கேட்கும்போது இதுக்கு சாத்தானுக்கு தெரியாத பாஷை, இது தூதர் பாஷை, இது வந்து அக்கினி பாஷை, இது வல்லமையின் பாஷை, ஆவியான இருக்கிறதுக்கான அடையாளமாகிய பாஷை, இப்படி எல்லாம் என்னென்னமோ கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இது அத்தனையும் வேதத்துக்கு ஒவ்வான விஷயம் அப்படிங்கிறத தான் நான் கடந்த ஏறத்தாழ பத்து பதினோரு வீடியோ இந்த அந்நிய பாஷை குறித்து விளக்கப்படுத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கேட்காதவங்க தயவு செய்து முதல் வால்யூம்ல இருந்து நீங்க கேளுங்க. அந்நிய பாஷை குறித்து ஒரு தெளிவான விளக்கம் அந்த பத்து வீடியோக்கள்லயும் உங்களுக்கு கிடைக்கும். பிளேலிஸ்ட் பக்கத்திலே இருக்குது. மேற்கொண்டு இந்த சகோதரர் என்ன சொல்றாரு பாருங்க. வசனங்களை, அதாவது அவசியம், நீங்கள் ஆவியின் வெளிப்பாடுகளை குறித்து கேவலமாக பேசுவதை முதலாவது நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பெந்தகோஸ்தே திருச்சபைகள் இந்த அந்நிய பாஷை பேச போய் தான் ஆத்துமாக்கள் நிறைஞ்சு வழிதான். பழைய புராதன திருச்சபைகள்லாம் அந்த அளவுக்கு வந்து ஆத்துமாக்கள் அறுவடை செய்யப்படலை. ஆனா இந்த திருச்சபை வந்ததுக்கு அப்புறம் தான் கோடிக்கணக்கான மக்கள் என்ன செஞ்சாங்க, ரட்சிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறாரு. உண்மையை சொல்ல போனா இவங்க ரட்சிக்கப்பட்டாங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா, நான் இது சொல்லுவேன், எப்படி இப்ப இதுக்குள்ள வந்திருக்கவங்க போறா ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. ஒரு மதத்திலிருந்து நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு சபைக்கு போறவங்க பூரா கிறிஸ்துவின் வழியில நடக்கிறாங்களா? உண்மையிலேயே ஒரு ஆவியை பெற்ற மனிதர் அன்னைக்கு சாட்சியா வாழ்ந்தாங்க. ஆண்டவரே அதான் சொல்றாரு, நீங்க பரிசுத்த ஆவியான உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் சாட்சிகளா ஜீவிப்பீர்கள் அப்படிங்கிறாரு.
ரோமரின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது, உங்களுக்குள்ளே ஊற்றப்பட்ட பரிசுத்த ஆவினால் தேவனுடைய அன்பு உங்களுக்குள்ளே ஊற்றப்பட்டிருக்கிறது. அப்ப அன்பு உங்களுக்குள்ள வெளிப்படணும், ஆவியின் கனிகள் வெளிப்படணும், உங்களுக்குள்ள சாட்சியுள்ள ஜீவியம் வெளிப்படணும். ஆனா அப்படி இல்லாம இன்னைக்கு நடக்கிற சபைகள்ல பாத்தீங்கன்னா அந்த பரவசம் ஐந்து நிமிடம் பத்து நிமிஷம் அப்படியே கீபோர்டு அந்த கொட்டை ஏத்தி அடிக்கும் போது அப்படியே பரவசமாகறாங்க. அப்படியே ஆவியானவர் மலையேறி போற மாதிரி போகிறதா இவங்க ஆவியின் நிறைவென்று மக்களுக்கு கத்துக் கொடுக்குறாங்க. மக்களுக்கு அது பிடிச்சிருக்கு. ஏன்னா இங்க இருக்கிற மக்கள் பூரா ஏற்கனவே அவங்க கோயில்கள்ல அப்படி பரவசத்தை அனுபவித்தவர்கள். அது திருச்சபைக்கு வந்ததுக்கு அப்புறமும் இங்கேயும் கிடைக்குது அப்படின்னோன்னா அவங்களுக்கு ரொம்ப வசதியா போச்சு. அதனால எல்லா ஆட்களும் இங்க கூடுறாங்களே ஒழிய, ஒருத்தவங்க நிறைய கூடுறதுனால அங்கே ஆண்டவர் இருக்கிறார், அது சத்தியத்தின் அடிப்படையில இருக்கிறதுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூட கட்சிக்காரங்களுக்கிட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கூட்டம் கூடுது. போய் பாருங்க அவங்க எல்லாம். அப்போ கூட்டம் கூடுதுங்கிறக்காண்டி அந்த கட்சி சிறப்பான கட்சி அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா? ஒரு கூட்டம் கூடுது அப்படிங்கிறக்காண்டி சொல்ல முடியுமா? இயேசு கிறிஸ்துவே என்ன சொல்றாரு? பரலோகத்துக்கு போகிற வாசல் வழி நெருக்கமும் ரொம்ப குறுகலானது, அந்த வழியை சூஸ் பண்ணி போறவங்க ஒரு சிலருங்கிறாரு. ஆனா நரகத்துக்கு போற வாசல் விசாலமான வாசலாம், நிறைய பேர் அதன் வழியே பிரவேசிப்பாங்கிறார். அதனால நிறைய பேர் வருகிறதுனால அது ஒரு சிறப்பான சபை, அது வந்து சத்தியத்தின் அடிப்படையில் இருக்கிற சபை, அங்கே தேவ ஆவியானவர் செயல்படுகிறார் என்று சொல்லிவிட முடியாது. சபைகளிலே தேவ ஆவியினுடைய செயல்பாடுகளை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நம்ம பார்க்க முடியும். ஆனா இன்றைக்கு நடக்கிற சபையினுடைய செயல்பாடுகளை பாருங்க, அப்படியே அந்த அரை மணி நேரம் அப்படியே என்ன செய்வாங்க, கீபோர்டையோ கொட்டையோ அடிச்சுட்டு உருண்டு என்ன செய்வாங்க, அப்படியே பெறலுவாங்க. இதுவா ஆவியினுடைய செயல்பாடு? ஆவியின் நிறைவு என்றால் என்ன என்று வேதத்துல போய் வாசிங்க. அவங்க எப்படியெல்லாம் ஆவியில நிறைந்து வாழ்ந்தார்கள் என்பதை பாருங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை இல்லாம வெறுமனே இப்படி கூட்டம் சேர்க்கறதுனால பெந்தகோஸ்தே திருச்சபையில் அப்படியே நிறைய ஆத்துமாக்கள் வருது அதனால அப்படின்னு சொல்ல முடியாது. இதை குறிச்சு நான் பார்க்கும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு வசனத்தை சொல்லுவாரு. இந்த அந்த நாட்களில் பெரிய பெரிய பாஸ்டர்களை, ஊழியக்காரங்களை பார்த்து, வேத பாரகர்களை பார்த்து ஆண்டு சொல்லுவாரு, நீங்க உங்கள் மார்க்கத்தானாய் மாறும்படி எல்லாரையும் கூவி அழைக்கிறீங்க, ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை முதற்கொண்டு ஓடுறீங்க அவங்களை உங்க மார்க்கத்தானா மாத்திரபடி. இப்ப பெந்தகோஸ்தே சபைக்காரங்க போறாங்கல்ல, அவங்க மார்க்கத்தானா மாத்திரபடி, பெந்தகோஸ்தார்களா மாத்திரபடி. அந்த மாதிரி அவங்க என்ன செஞ்சாங்களாம், அந்த நாட்களில் பெரிய பெரிய போதகர்கள் அப்படிதான் செஞ்சாங்களாம். ஆனா அவங்க மார்க்கத்தானாய் மாறின உடனே தங்களை காட்டிலும் அதிகமான நரகத்தின் பிள்ளைகளா இவங்களை மாற்றுறாங்க அப்படின்னு ஆண்டு கடிந்து கொள்வார். அப்ப ஊரெல்லாம் ஓடி போய் நம்ம அதை அறிவிச்சு இதை அறிவிச்சு கொண்டு வந்து சபையில சேர்க்கறதுக்கான காரணம் என்ன இன்னைக்கு யோசிக்கிறீங்க? எல்லாம் காசு தான். எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பேர் வந்து அவங்க கிட்ட இருந்து தசமபாகத்தை உருவலாம். பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்ட அந்த பிரமாணத்தை கொண்டு வந்து புதிய ஏற்பாட்டுல போதிச்சு சிலுவையில இயேசு விடுதலை ஆக்கிட்டா இருப்பான்னு எல்லாம் அவங்க கிட்ட போதிக்கிறது இல்லை. இன்னும் பழைய ஏற்பாட்டினுடைய பிரமாணத்தை போதித்து மக்களை அடிமையா வச்சு அது மூலியமா காசு பார்க்கிற வேலை தான் அன்னைக்கு நடக்குது. அதனாலதான் இவங்க ஓடி ஓடி இயேசு பேர்ல சுவிசேஷம் சொல்றாங்களோ அப்படின்னு இருக்குது. அப்ப சிலுவை இவர்களுக்கு விடுதலையை பெற்று தந்தது என்பதை போதிப்பதை விட்டுவிட்டு இவர்களை வைத்து மிகப்பெரிய பண கையாடல் நடப்பதற்காகவே இதெல்லாம் நடக்குதோ ஒருவேளை சுவிசேஷத்தை அறிவிச்சு இப்படி சபையில கொண்டு வந்து சேர்க்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஐயமா இருக்குது. ஏன்னா இவங்க செய்யற மாதிரி தசமபாக போதனையெல்லாம் அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் செய்யலையே. இவங்க எடுத்த உடனே ஒருத்தன் உள்ள வந்துட்டானா ஞானஸ்நானத்தை பண்ணி முக்கிட்டமா அடுத்தவங்களுக்கு போதிக்கிறது என்ன தசமபாகம், அப்புறம் முதற்பலன், அப்புறம் உற்சாக காணிக்கை, விதைப்பின் காணிக்கை, இப்படி எல்லாம் போயிடுறாங்க. அப்ப இந்த விஷயம் தவறு என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிற அந்நிய பாஷை என்பது பாத்தீங்கன்னா முற்றுமுடிய மற்றவர்கள் பேசுகிற மொழிதானே ஒழிய நாம உளறுவதல்ல. இது தப்புன்னு நம்ம சுட்டி காட்டுறதுனால உடனே ஆவியானவரை நம்ம தூசிக்கிறோம், அவரை கேவலப்படுத்துறோங்கிற மாதிரி இல்லை. இந்த போலியான அந்நிய பாஷைகளை பேசி கொண்டிருக்கிற நீங்கள் தான் ஆவியானவரை கேவலப்படுத்துறீங்க. ஆவியானவர் இப்படியா வந்து உளர வச்சுக்கிட்டு இருப்பாரு, ஆவியானவர் இப்படியா கீழே உருண்டு பிறல வச்சுக்கிட்டு இருப்பாரு, ஆவியானவர் இப்படியா தேவையில்லாம உங்களை தூக்கி எறிய வைப்பாரு. ஆவியானவரை பேரை சொல்லி நிந்திக்கிறமான நிந்திக்கிற மாதிரியான செயல்பாடுகளை இன்றைக்கு பெந்தகோஸ்தே சபையார் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களே ஒழிய நாங்கள் அல்ல. இதை திருத்தும்படியாகத்தான் வசனத்தின் அடிப்படையில உங்களை சரி செய்யும் அடிப்படையில தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல அவங்க பார்த்தரும் மேதியரும் எபேசியரும் அரேபியரும் யூதரும் யூத மார்க்கத்தை தழுவினவர்களும் இவங்க பேசக்கூடிய மொழியைத்தான் பேசுனாங்களே அப்படின்னு இருக்குதே ஒழிய ஏதோ வாயில வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு அப்போஸ்தலர் ரெண்டிலே இல்லை. இதை குறிச்சு தான் ஒன்று கொரிந்தியர் பதினாலிலும் பவுலடிகளும் விளக்கப்படுத்துறாரு. அதனாலதான் நீங்க சபையிலே வந்து அந்நிய பாஷை பேசும்போது அதனுடைய விளக்கத்தையும் சொல்லணும். விளக்கம் உங்களுக்கு தெரியலன்னா கடவுள்கிட்ட அந்த விளக்கத்தை வியாக்கியானம் பண்ணும்படியான வரத்தையும் சேர்த்து கேளுங்க அப்படிங்கிறத பவுலடிகள் போதிக்கிறாரு. ரெண்டாவது இவர் என்ன சொல்றாருன்னா, பிரைவேட்டா அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு. அதாவது நானும் கடவுளும் அப்படிங்கிற மாதிரி. அந்நிய பாஷை அப்படிங்கிறது நானும் கடவுளும் பேசிக்கொள்வதற்காக அந்த பர்பஸுக்காக கடவுள் கொடுத்தது கிடையவே கிடையாது. அந்நிய பாஷையினுடைய பர்பஸ் வேற. நான் இந்த அந்நிய பாஷையினுடைய வால்யூம்ல முதலாவது வால்யூம்லயே குறிப்பிட்டிருப்பேன். அதாவது ஆதியாகமத்தின் புத்தகத்துல நீங்க பதினோராம் அதிகாரத்துல வாசிக்கும் போது அங்க ஒரு அந்நிய பாஷை பொழிய பொழிந்தருளப்பட்டது. அங்க என்னன்னா தாறுமாறாக்கிட்டாரு. மொழிகளை பிரிச்சு விட்டோம்னா அங்கேயும் இதே மாதிரிதான் பல மொழிகளை பேசுறாங்க. அந்த மொழிகளை பேசி தாறுமாறாயிருச்சு. அதே நீங்க புதிய ஏற்பாட்டுக்கு அப்போஸ்தலர் ரெண்டிலே நீங்க வரும்பொழுது பெந்தகோஸ்தே பண்டிகைக்கு வரும்போது அங்க வந்து ஒரு அற்புதமா கிரியை செய்யறாரு. அங்கே விளங்கவில்லை ஆதியாகமத்துல அந்நிய பாஷை பேசும்போது, இங்கே அப்போஸ்தலர் ரெண்டிலே எல்லாருக்கும் விளங்கியது. விளங்குறதுனாலதான் கேட்டவங்க எல்லாரும் இவர்கள் நம்முடைய ஜென்ம பாஷையில பேசுறாங்க, தேவனுடைய மகத்துவங்களை பேசுறாங்களே அப்படின்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் அப்போஸ்தலர்கள் பேசின அந்த பாஷையை குறித்து சாட்சி பகர்றாங்க. அப்ப ஆதியாகமத்துல அவங்க பேசும்போது யாருக்குமே புரியல, பிரிஞ்சு ஓடிட்டாங்க, செதறி ஓடிட்டாங்க. ஆனா அப்போஸ்தல நடவடிக்கையில நீங்க வரும்போது எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு, சேர்க்கப்பட்டுட்டாங்க. இப்ப இப்ப இவங்க பிரிஞ்சு போகல, அந்த ஒரு பிரசங்கத்துல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டதாக பாக்குறோம். அப்ப இங்கே ஏதோ பர்சனலா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றதே தவறு. ஏன் இந்த வார்த்தையை யூஸ் பண்றாருன்னா, அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோடு ரகசியங்களை பேசுகிறான் அப்படின்னு ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் அந்த ஒன்றாம் வசனத்துல இருக்குல்ல. இன்னும் நீங்க போய் தனியா பேசுங்கன்னு பவுல் சொல்றாரு பாத்தீங்களா. அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கும் தேவனுக்கும் பேசக்கடவன் அப்படின்னு யூஸ் பண்றதுனால இது ஏதோ அந்நிய பாஷை தனியா பேசுறது அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைச்சுக்கிறாங்க. ஆனா தனியா பேசுவதாக பேசுவதற்காக இந்த அந்நிய பாஷை கொடுக்கப்படல, விளக்கப்படுத்துவதற்கே அந்த வார்த்தைகளை எல்லாம் பவுல் விளக்குறாரே ஒழிய, நீ ஒரு சபையில வந்து நீ அந்நிய பாஷை பேசும்போது எதிர்த்தாப்புல உள்ளவனுக்கு புரியாம, அதாவது லோக்கல் திருச்சபையில அப்போஸ்தல நடவடிக்கைகள் நடந்த விஷயங்கள் வேற, எல்லா மொழி பேசுறவங்களும் அங்க கூடி வந்திருந்தாங்க. இப்ப கொரிந்தியர் திருச்சபைக்குள்ள மட்டும் நீ உட்கார்ந்துருக்கும் போது அந்த குறிப்பிட்ட மொழி பேசுறவங்க தான் அங்க இருப்பாங்க. அங்க வந்து நீ பற்பல மொழிகள்ல பேசும்போது அவனுக்கு எந்த பிரயோஜனத்தையும் கொடுக்காது. அதனாலதான் பவுல் சொல்றாரு, அந்நிய பாஷையில நான் பதினாறாயிரம் பாஷைகளை பேசுறதை காட்டிலும் உங்களுக்கு புரியும்படி ஐந்து வார்த்தையில பேசுவது நலம் அப்படின்ட்டு போயிடுறாரு அவரு. ஆனாலும் அவங்க என்ன செய்யறாங்க, கொரிந்தியர் பட்டணத்துல உள்ள உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க அந்த விஷயத்த. அதனாலதான் பவுலடிகள் சொல்றாரு, நீ கடவுள்கிட்ட ரகசியத்தை பேசுறப்பா, நீ மக்களுக்கு புரியாமையில பேசிட்டு இருக்கிற, ஏன்னா நீ என்ன மொழி பேசினாலும் கடவுளுக்கு தெரியும். அதனால நீ சபையில உட்கார்ந்து பேசும்போது மற்ற மக்களுக்கு புரியாததுனால நீ ரகசியத்தை பேசினாலும் அப்படின்னு பவுலடிகள் பேசுறாரு. அதே மாதிரி நீ தனியா பேசிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த பவுலடிகள் ஏன் சொல்றாருன்னா, சபைக்குள்ள வந்து பேசக்கூடாது என்பதை வலியுறுத்தவே வேண்டுமென்றால் நீ போய் தனியா பேசிக்கோ அப்படிங்கிறத பவுலடிகள் விளக்குறாரே ஒழிய, அந்நிய பாஷை என்பது தேவனும் நாமும் தனிப்பட்ட ரீதியா சீக்கிரட்டா அவருக்கும் நமக்கும் இருக்கிற அந்த உறவுக்காக பேசப்படுகிற விஷயங்கள் இல்லை. பைபிள்ல அந்நிய பாஷை இருப்பது வந்து மற்ற மொழிகள் உளறதை கொண்டு வந்து அந்நிய பாஷைன்னு சேர்க்காதீங்க. மீண்டும் அதுல என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, தூதர் பாஷை இது, நாங்க அதுதான் அந்நிய பாஷையா பேசிட்டு இருக்கிறோம், பரலோகத்துல பேசுற பாஷை அப்படிம்பாங்க. அது எதுக்காக பேசுறோம்னா, சாத்தானுக்கு தெரியாம இருக்கிறக்காண்டி, கடவுளுக்கு எனக்கு ரகசியமா பேசிக்கிறக்காண்டி நாங்க பேசுறோம் அப்படிம்பாங்க. ஏன் அதை உங்க மனசுக்குள்ளேயே பேசிக்கலாமே, அன்னாள் மனசுக்குள்ள ஜெபம் பண்ணல, ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தால சாமுவேலை, அப்படி உங்க மனசுக்குள்ள பேசிக்க வேண்டியதானே. அப்போ உங்க மனசுக்குள்ள பேசுனது கூட சாத்தானுக்கு தெரிஞ்சிரும். இப்படி காபா ராபான்னு உளர்னா அது சாத்தானுக்கு தெரியாதா? இது வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இப்ப தூதர்கள் பேசக்கூடிய பாசைன்னு சொல்றீங்கல்ல, தூதர்கள் பேசக்கூடிய பாசையாக இருந்தால் சாத்தானே ஒரு தூதன் தானே. அவன் எவ்வளவு வருஷமா பரலோகத்துல இருந்திருக்கிறான், அவனுக்கு தெரியாத பாஷையை நீங்க பேசிட்டு போறீங்க. எந்த இடத்துலயுமே பைபிள்ல பிசாசுக்கு ஒரு பாஷை தெரியாது என்று எழுதப்படவே இல்லை. எல்லா மொழி பேசுறவனையும் சத்துரு வஞ்சிக்கிறான், எல்லா மொழி பேசுகளுடைய ஜெபத்தையும் கடவுளும் கேட்டு அந்த சாத்தான் இடத்துல இருந்து நமக்கு விடுதலை கொடுக்குறாரு. அப்ப சாத்தானுக்கு இந்த இப்படி உளரும் போது தெரியாது அப்படிங்கிறலாம் நீங்க வைக்காதீங்க. ஒருவேளை நீங்க பேசுறது உளறலா இருந்தா அது கடவுளுக்கும் தெரியாது, சாத்தானுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. இதுதான் உண்மையை ஒழிய சும்மா பைபிள்ல இல்லாத ஒன்ன கப்சா அடிச்சு விடக்கூடாது. இந்த பெந்தகோஸ்தே திருச்சபையினுடைய உபதேசத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான். வசனம் ஒண்ணு இருக்கும், அந்த வசனத்துக்கு இஷ்டத்துக்கு ஒரு வியாக்கியானம் கொடுப்பாங்க. அந்த வசனத்துக்கே பார்த்தீங்கன்னா ஐம்பது விளக்கம் கொடுத்துட்டு இருப்பாங்க. கடவுள் ஒரு வார்த்தையை பேசினா ஒரே ஒரு அர்த்தத்தின் அடிப்படையில தான் பேசியிருப்பாரு. அதுக்கு ஐம்பது அர்த்தமெல்லாம் புதுசு புதுசா நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க முடியாது. ஆனா இவங்க பாருங்க, தொடர்ச்சியா பைபிள்ல இருக்கிறது உண்மைதாயா, ஆனா ஏன் இஷ்டத்துக்கு அதுக்கு விளக்கம் கொடுக்க முடியும்?
பைபிள் அதுல என்ன அர்த்தத்தோடு பேசினாரோ அந்த அர்த்தத்தின் அடிப்படையில எடுத்துக்கொள்வதுதான் சத்தியம். அதற்கு மாறாக நம்ம வெளியே விளக்கம் கொடுக்கறது பூரா அது வந்து சத்தியமா இருக்காது, என்னுடைய கற்பனையா தான் இருக்க முடியும். இதுதான் கட்டுக்கதை அப்படிங்கிறது. வசனத்துக்கு கட்டுக்கதைகளாக விளக்கம் கொடுக்கவே கூடாது. வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கோ நேர்த்தி அதை மட்டும் தான் கொடுக்கணும். வசனம் நிறைய பைபிள் வசனங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் ஏன் இஷ்டத்தின்படி விளக்கத்தை கொடுத்துடக்கூடாது, தப்பா போயிடும். நான் இந்த வீடியோ முழுக்கவும் சொன்ன இந்த விஷயத்த நீங்க உங்க பைபிளை திறந்து தெளிவா வாசிங்க. மெயினா அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல அவங்க அந்நிய பாஷை பேசினாங்க அப்படின்னு இருக்குது. ஆமா இருக்குது. அவங்க என்ன பேசினாங்கன்னு பாருங்க, எதுக்காக பேசினாங்கன்னு பாருங்க. அடுத்து ஒன்று கொரிந்தியர் பதினாலுல பவுலடிகள் அதை எப்படி விளக்கப்படுத்துறாரு? இப்ப பேசுற புரியாத வார்த்தைகளை குறித்து தான் அங்க விளக்கப்படுத்துறாரா, அல்லது மற்றவர்கள் பேசுகிற மொழியை குறித்ததான விளக்கத்தை அங்க செய்யறாரான்னு பாருங்க. அதனால கர்த்தருடைய வேதத்தை திறந்து திறந்த மனதோடு வாசிப்போம். போலியான நம்முடைய நம்பிக்கையிலிருந்து, மதவாதத்திலிருந்து விடுதலை பெற்று சத்தியத்துக்குள்ளே வருவோம். சத்தியவாதிகளாக நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்காக வாழ்வோம். God bless you.